மெயின் பார்வைகள் எல்லாம் இருக்கிறது. அதில் பத்து சதவீதம் சரியில்லாமல் கூட இருந்திருக்கும், அவைகள் சரி செய்யப்படும். ஆனால் இப்பொழுது எடுத்துக்கொண்ட பாடம், அந்த பக்கத்தில் நடமாட்டம் இல்லை என்ற காரணத்தால் இருட்டாக இருக்கக்கூடாது, முட்புதற்களாக இருக்கக்கூடாது. அவைகள் சரி செய்யப்பட்ட அனைத்து பகுதிகளிலும் இரவு நேரத்தில் மின்வெளி வைக்கப்பட வேண்டும் என்பதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
இல்ல, இப்போ ஐம்பது ஐம்பத்தாறு சதவீதம் போதிய
சார், மாணவி நேரடியாவே சார் நூறுக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்களா? அந்த மாணவி பல்கலைக்கழகத்துல புகார் அளிக்காமலே, போஸ்ட் கமிட்டியில புகார் அளிக்காமலே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா? நூறு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க.
அப்படி ஒன்றும் தகவல் இல்லை. அப்படின்னா காவல்துறை விசாரணைக்கு உட்பட்டது. அதிகமான செய்திகளை பத்திரிகையாளர் கூட்டத்தில் நான் தெரிவித்து என்பது அது விசாரணைக்கு உகந்ததாக
இல்லைங்க சார், இப்ப நீங்க போஸ்ட் கமிட்டிக்கு அவங்க சொல்லலைங்கிற துரதிருஷ்டவசமானது நீங்க சொல்லிடுறீங்க.
நிச்சயமாக நிச்சயமாக சொல்லவில்லை.
நீங்க சொல்லலைங்க. அப்ப அப்ப போலீஸ் போலீஸ்
அது உறுதியாக சொல்லலாம். அது எங்க இல்லை இல்லை போஸ் கமிட்டிக்கு சொல்லவில்லை என்பதை நூற்றுக்கு நூறு அறுதியிட்டு சொல்கிறேன், சொல்லவில்லை.
அப்ப போலீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் பல்கலைக்கழகத்துக்கே தெரியுமா? காவல்துறையில கம்ப்ளைண்ட் ஆனது.
மனுதாரர் தந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆனா ஆனா போலீஸ்ல நேற்று கமிஷனர் பேசுறப்ப பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாணவி வந்து அங்க சொல்லிட்டாங்க, காலேஜ்ல இருந்து தான் கம்ப்ளைண்ட் பெறப்பட்டது, அங்க இருந்து கோட்டூர்புரத்துல இருந்து வந்து தான் இங்க வந்து கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, அதுக்கான செய்தி அல்ல அல்ல அதுக்கான செய்திகள் அல்ல,
ஆ. இல்ல சார், இதுல முரண் இருக்குங்களே சார்.
அப்ப கமிஷனர் தவறா சொல்லியிருக்காருன்றீங்களா?
அந்த வார்த்தையும் பொருள் அல்ல. அவர்கள் விசாரணை தொடர்கிறது.
என்ன பொருள்?
இல்ல இல்ல சார், இந்த விசாரணை தொடருது.
இல்ல சார், கமிஷனர் ஒண்ணு சொல்றாரு.
அவரோட பேட்டி ஒண்ணு கமிஷனரோட பேட்டியில சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை மீ மீண்டும் சொல்ல இல்லை சார், மீ மீண்டும் சொல்லுகிறேன்.
நீங்க வந்து முரணா சொல்றீங்க.
மனுதாரர் புகார் அளித்ததற்கு பிறகு விசாரணை தொடர்ந்து கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறார் காவல்துறை.
அது காவல்துறையில, யூனிவர்சிட்டிக்கு காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் போனதுக்கு அப்புறம் தான் இங்க தகவல் கிடைச்சதான்னு என்னோட கேள்வி. காவல்துறை மூலமா உங்களுக்கு தகவல் கிடைச்சதா? மாணவி சார்பில்
காவல்துறை மூலமாக ஊடக பிரிவினரே அதுக்கான செய்திகளை ஒளிபரப்பும் தகவல் தெரியப்பட்டது, அவ்வளவுதான்.
அப்ப காவல்துறையில கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, நாங்க செய்தி போட்டதுக்கு அப்புறம் தான் யூனிவர்சிட்டிக்கு தகவல் கிடைச்சிருக்கா?
தகவல் தெரிய வேண்டிய காலம் அதுதானே.
அப்பனா போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் இல்ல சார், இது முரணா
அதுதான் விசாரணை இருக்கிற செய்தி என்னிட்ட கவுண்டர் பண்ண வேணாம்.
கல்லூரி பேராசிரியரோ சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டோ ஏன் தெரியப்படுத்தல அப்படிங்கிறதா.
இருக்கு சார் நீங்க பேசுறது சார். சார், அந்த பொண்ணு சொல்லலைங்கிறது ஓகே சார், அது அவங்களோட பர்சனல், அதை நம்ம கேட்க வேணாம்.
அது நீங்கள் இப்பயும் சொல்லுகிறேன், நீங்கள் நீங்கள் இல்லை, அதாவது இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய கேள்வியின் நோக்கம் புரிகிறது சகோதரா.
ஆனா ஆனா போலீஸ் சொன்னது யூனிவர்சிட்டி சார்பில் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. யூனிவர்சிட்டி
ஆனால் காவல்துறை விசாரணையில் இருக்கும்போது வாக்குமூலமான இல்லை இல்லை வாக்கு இல்லை இல்லை அது அதுக்குரியது தான் இது.
சார், நான் விசாரணையை விசாரணையை பத்தி எந்த கேள்வியும் கேட்கலைங்க சார். இங்க நடந்ததை தான் கேட்கிறோம். நீங்க முரணான ஒரு பதில் சொல்றீங்க, யூனிவர்சிட்டியில முரணா ஒண்ணு சொல்றாங்க, ரெண்டுமே முரணா இருக்கு.
இல்லை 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 முரண்பட்ட செய்தி அல்ல, முரண்பட்ட செய்தி அல்ல, இல்லை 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 முரண்பட்ட செய்தி அல்ல. அப்படி ஒருவேளை உங்களுக்கு அதன் மீது முரணான செய்தி என்று சொன்னால் காவல்துறை முழு விசாரணை போது தெரியும். அதுக்கு இடைப்பட்ட மாற்று செய்தியை என்னிடம் பெற இயலாது.
இல்ல, இப்ப நூத்தி தொண்ணூறு ஏக்கர் இருக்கக்கூடிய அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல போதிய லைட்ஸ் இல்லைங்கிறாங்க.
இல்லை இல்லை எண்பது சதவீத எண் எண்பது ச எண்பது சதவீதமான விளக்குகள் உண்டு.
ஐம்பத்தாறு சதவீதத்துக்கு மேல வந்து லைட்ஸ் வந்து செயல்படல.
நான் சொல்லுவதை போல் ஒரு சில இடங்கள் பயனற்ற நிலையில் இருக்கிற இடங்களில் விளக்குகள் இல்லைதான், அது பயன்படாத நிலை என்று
சார், இப்ப இவர் வந்து சரித்திர குற்றவாளியின் காவல்துறையின் பதிவேடுல இருக்கு. நேத்து தேசிய மகளிர் ஆணையம் வந்து சரித்திர குற்றவாளி மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்காத அலட்சியம் தான் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு காரணம்னு மகளிர் ஆணையம் சொல்லியிருக்காங்க. நீங்க இதுக்கு உங்க கருத்து என்ன சார்? அவர் அடிக்கடி வந்து போவாருன்றீங்க.
இல்லை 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 வந்து போவார்.
சரித்திர பதிவேடு குற்றவாளி எப்படி பல்கலைக்கழகத்துக்குள்ள அடிக்கடி வந்து போலாம்?
இல்லை, நீங்கள் மீண்டும் சொல்லுகிறேன், இல்லை பிரதர் பிரதர் நீங்கள் மீண்டும் சொல்கிறேன், அடிக்கடி வந்து போவாருங்கிற சொல்லுகிற வார்த்தை என்பது ஏதோ ஒரு அப்ரூவல் கொடுத்ததாக நீங்கள் தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம்.
சார், அமைச்சரை கொடுத்தது அப்ரூவல் தானே சார்?
இல்லை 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 பிரதர், புதியதாக ஒரு நபர் வருவதற்கும் இந்த சுற்று வட்டாரத்தில் அவர் மனைவி பணியாற்றி கொண்டு போது ஒரு நபர் வருவதற்கும் நுழைவாயில் இருக்கிற வாயில் காப்பாளனுக்கு ஐயப்பாடு குறைவாக இருக்கும் என்பது யதார்த்த உண்மை. அதை தான் சொல்லுகிறத தவிர அடிக்கடி வந்து போவார் வந்து போவார் என்ற வாக்குமூலத்திற்கு ஏதோ நான் அவருக்கு உடந்தையாக அந்த பொருளில் பேசப்படுவது அல்ல.
சார் சார் அந்த நபர் வந்து
ஆனால் ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆனால் தேர்தல் மகளிர் ஆணையத்தினுடைய விசாரணைக்கு வந்தபோது கூட நாங்கள் சொல்லியிருக்கிறோம், எந்த நிலையிலும் காவல்துறை விசாரணைக்கோ தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய விசாரணைக்கோ நிச்சயமாக பல்கலைக்கழகமும் உயர்கல்வியும் முழு ஒத்துழைப்பு தரும். அதில் மாசு மறுவற்ற கருத்தல்ல, யாரையும் மறைக்க வேண்டிய சூழலும் அல்ல. அது எங்களுக்கு அரசியல் ஆதாயமும் கிடையாது. இது நல்ல பெயர் எடுத்தால் மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு ஒரு வகையில் அரசியல் ஆதாயம் என்று கூட எண்ணக்கூடியவன் நான்.
சார், இருபது குற்றவாளிகள்
சார் சார் ஞானசேகரன் சார் ஞானசேகரன் வந்து கார்ல வந்து திமுக கொடி கட்டி அடிக்கடி வந்து போனாரு அப்படின்றதான் செய்தியா குறிப்பிடப்பட்டுச்சு.
இல்லை சார், அதில் அதில் தவறு, அவர் அதெல்லாம் தவறான சார்.
ஆ- ஆனா திமுக கொடி கட்டி யார் வந்தாலும் உடனே வந்து ச- பாதுகாப்பு இல்லாம திறந்து விட்டுறாங்க, மத்தவங்க வந்தா செக் பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
இல்லை சார், அது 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 மாதிரின தவறு இல்லை சார். அது அது மாதிரி தவறுகள்லாம் கிடையாது. அது மாதிரி தவறுகள் வேறு ஏதாவது தேர்வு நேரத்தின் போதோ அல்லது மாணவர்கள் சேர்க்கையின் போதோ சிலர் வந்து போயிருக்கலாம். அதற்காக அந்த ஒரு கருத்தை சொல்லி அவர்களெல்லாம் என்று சொல்லுவதும் ஏற்புடையதல்ல.
சார்
கூடிய வரைக்கும்
இல்ல, இப்ப முதல் முதல் தகவல் முதல் தகவல் அறிக்கையில சாருங்கிற வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருக்குது.
சார் இந்த குற்றச்சாட்டுல
இன்னொரு ஆள் யாரு, அங்க ஒரு ஆடிக்கார் நிக்கப்பட்டதா சொல்றாங்க சம்பந்தப்பட்ட எஸ்ஓசியில
முதல் த இல்லை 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 நீங்கள் அதாவது பொள்ளா இல்லை உட்கார உட்கார அதாவது பொள்ளாச்சி சம்பவத்தை போல் ஏதோ ஒரு
சார் கொஞ்சம் உட்காருங்க.
சார் இல்லையா சார், அது வேணாம் சார், நம்ம ஏன் சார்
செய்தி ஒரு ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இன்னொரு கார் நிறுத்தப்பட்டிருப்பது ஆடி என்பதெல்லாம் உள்ளபடியே புரிஞ்சுக்கிட்டேன், வரட்டும்.
எஃப்ஐஆர்ல
அந்த அதற்கான விசாரணை நடை, அதை தான் மீண்டும் சொல்லுகிறேன். முதல் தகவல் அறிக்கை என்பதற்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கும் உள்ள அந்த இடர்பாடும் வேறுபாடும் நன்றாக அறிந்தவர்கள் புரிந்தவர்கள். ஒரு சம்பவம் நடக்கிற பொழுது ஒரு முதல் தகவல் அறிக்கை தருவார்கள். அதன் மூலம் முழு விசாரணை நடைபெறும். நடைபெறும்போது ஒருவரோ அல்லது இன்னும் அதனுடைய தொடர்புடையவரோ அல்லது அலைபேசி தொலைபேசி மூலம் பேசக்கூடியவர்களோ காட்சிப்படுத்தப்பட்டவர்களோ இணைக்கப்படுவது நீக்கப்படுவது எதற்கு யதார்த்தமானது. இது புரிந்தது அறிந்தது. எனவே அதற்குள்ளே சென்று அது ஒரு காரை சொல்லிக்கிள்ளே எல்லாம் ஒரு வாக்குமூலத்தை பெற நினைப்பது என்பது வழக்கு விசாரணைக்கு குந்தகத்தை விளைவிக்கும். இதுவரை தெரிந்தது நாங்கள் மனந்திறந்து உயர்கல்வித்துறையில் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் அறிந்து தெரிந்து தமிழக அரசின் புரிந்த செய்திகளை சொல்லியிருக்கோம்.
சார் வேற யாரு வேற
இவைகளையே செய்தியாகவும் தெரியும்.
அந்த குற்றவா
யாருக்காவது இந்த மாதிரி பாதிப்பு இருக்கான்னு சொல்லி ரகசிய விசாரணை எதுவும் நடத்தப்பட்டிருக்கா?
நடத்தவில்லை இல்லை,
இல்ல இல்ல நீங்க விசாரிக்கவே இல்ல.
இல்ல இப்ப அந்த அந்த குற்றவாளி குற்றவாளி பயன்படுத்தக்கூடிய மொபைல்ல அஞ்சு வீடியோ இருக்குது, வெவ்வேறு பெண்கள் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
விசாரி இந்த வே-
அது அவர்களுடைய விசாரணைக்கு உட்பட்டது பிரதர்.
சார்
குற்றவாளியினுடைய தொடர்பு என்ன என்பதை நாம் வரையறை செய்ய முடியாது. எவ்வளவு குற்றம் புரிந்தாலும் தண்டனை தண்டனை தான், உரிய தண்டனை
சார், அந்த
இல்ல சார் சார், அதாவது
இருக்கும்.
விசாரணை குழு
இப்ப
மாணவியோட அம்மா செக்யூர்
அமைச்சிருக்கிறதா சொன்னீங்க.
இதே இந்த ஒரு புகார் வந்து காவல் நிலையத்திற்கு வந்திருக்கு.
பண்ணிருக்காங்க யூனிவர்சிட்டி சைட்ல இருந்து.
இந்த மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழல்ல ரகசிய விசாரணை மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதத்துல ஏதாச்சும் மு- முன்னெடுப்புகள் நடந்திருக்கா?
பள்ளி அதாவது இது இதன் தொடர்பாக நாங்கள் ஒரு குழு அமைத்திருக்கிறோம். அவர்கள் மூலமாக அனைத்து துறைகளுக்கும் இது தொடர்பான உங்களுக்கு அறிந்து தெரிந்த செய்திகள் அல்லது இதன் வாயிலாக யாராவது பாதிக்கப்பட்ட செய்திகள் இருந்தால் ரகசியமான முறையில் நீங்கள் சொல்லலாம். பாதுகாப்பான முறையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்துருவும் நாங்கள் அதற்கு
இல்ல அதற்காக ஏதாவது
யார் யாரெல்லாம் குழுல இருக்காங்க சார்.
இது எது?
ஏதாவது தொலைபேசி எண் கொடுத்திருக்கீங்களா?
இல்லை, எந்த நேரமும் செயல்படுகிற கமிட்டி. இல்லை இல்லை இல்லை, அது அவைகள் அவைகளை பெறும். அதில் நீ உ- உங்கள் யோ உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்கிறோம். எந்த நேரத்தில் எது நடந்தாலும் அலைபேசி மூலம் சொல்லுவதற்குரிய வ- வசதியை உருவாக்கி தருவோம். ஆனால் அதற்கான குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் கண்காணிப்பதற்கு வசதியாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுவதை போல் அது
யார் யாரெல்லாம் இருக்காங்க சார் அந்த குழுல? யார் யாரெல்லாம் இருக்காங்க?
பெண்கள் பெண்கள் மட்டும் இருக்கிற குழுவா? அந்த குழுல யார் இருக்கா?
பெண்கள் உள் கலந்த குழு தான்.
யார் யாரெல்லாம் இருக்காங்க சார் அந்த குழுல?
எங்கு?
யார் அந்த நீங்க குழு அமைச்சிருக்கீங்கல்ல இப்ப
போஸ்ட் கமிட்டியிலயா?
போஸ்ட் கமிட்டியில இப்போ போட்ட
யார் யாரெல்லாம் இருக்காங்க அந்த
இங்க இருக்கக்கூடிய பதிவாளர்கள், பேராசிரியர் பெருமக்கள், மாணவ பிரதிநிதிகள் உள்ளடக்கிய ஒரு குழு தான். அவைகள் விசாரித்துக்குரிய அறிக்கைக்குரிய நபர்களை உங்கள் பட்டியலோடு
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மருத்துவ வசதி பிளஸ் வந்து சைக்காலஜிக்கலா கொடுக்கணும்னு சொல்லி தேசிய மகளிர் ஆணையம் சொல்லியிருக்குது.
சார்.
என்ன மாதிரி கொடுக்கப்பட்டிருக்குது?
நடவடிக்கை எடுக்கப்படும். நேற்று மாணவிகளுடைய பெற்றோர்களோடு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு என்ன மாதிரி?
அதற்கான மனத்திற்குரிய மன ஆறுதலுக்குரியதும் சட்ட பாதுகாப்பு வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அரசு தரப்பில் இன்றைய பேச்சுவார்த்தையை வழங்கியிருக்கும்.
ஏதாவது சேஞ்சஸ் பண்ண போறீங்களா?
அல்ல, அவை இவைகள் இன்னுமே தான் பேச போகிறோம். எந்த நேரத்துக்குள் மாணவ மாணவர்கள் வர வேண்டும் என்ற வரையறையும் அதற்குள் வந்துவிட வேண்டும் என்ற கட்டாயப்படுத்துகிற செய்தியையும் இனிமேல் நாங்கள் கலந்து பேசுவோம்.
ஒரு ரிப்பீட்டட் அஃபெண்டருக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில வர்றதுக்கு ஆக்சஸ் எப்படி கிடைச்சது? இதனால அண்ணா யூனிவர்சிட்டி மேல, அந்த அபிஷியல்ஸ் மேல என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? ஏன்னா அவர் அடிக்கடி வந்திருக்காரு சொல்றீங்க, மல்டிபிள் வீடியோஸ் வந்திருக்குது. ஆனா இது வந்துட்டு வெறும் பாஷ் கமிட்டி போல அப்படின்ற பதில்
இல்ல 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 நான் நான் விலகலையா? இல்ல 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 நீ பிரதர், நீங்க இல்ல பிரதர், நீங்க கேள்வி கேட்பது மூலம் வாக்கு மூலமான ஒரு செய்தியை நீங்க பதிவு செய்யக்கூடாது. நான் இதை விட்டு விலகவில்லை, மீண்டும் சொல்கிறேன். அடிக்கடி வந்து போகிற செய்தி நான் பதிவு செய்யவில்லை. அவர் எப்படி வந்து போகிறார் என்பதற்கு பழக்கப்பட்ட ரீதியில் வருகிறார் என்பதற்கான செய்தி தான்.
ஒரு ரிப்பீட்டட்
ஏன், அதுதான் சொல்ல வரேன். இல்லை பிரதர், அதான் நீ அதாவது நீங்கள் ஒரு செய்தியை சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது என் மீது ஒரு கருத்தை சொல்லிவிட்டு கேள்வி பதில் எதிர்பார்க்க இல்லை, அதுதான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன் பிரதர். நாங்கள் இந்த போஸ்ட் கமிட்டியை காரணம் காட்டி நழுவவில்லை. தகவல் வந்திருந்தால் நாங்களே விசாரித்திருப்போம். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுப்போது முழு ஒத்துழைப்பு தருகிறோம். குற்றவாளி கண்டுபிடிப்பதற்கும் தண்டனை பெற்று வருவதற்கும் நாங்கள் முழு முயற்சி எடுக்கிறோம்னு இந்த நிலையில் நாங்கள்
இவ்வளவு பெரிய கிரைமுக்கு அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி ஆபீசர்ஸ் மேல ஏதாவது ஆக்ஷன்
இல்லை, நி- நிச்சயமாக உண்டு, நிச்சயமாக உண்டு. இன்னும் கூடுதலான பாதுகாப்பையும் நீங்கள் ஒரு பத்து தினங்களில் அறியக்கூடிய வகையில் உருவாக்கி தரும்.
ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவரா இல்லையா சார்? ஞானசேகரன் திமுக இல்ல, அவருடைய முரசொலியில அவருடைய பெயர் போட்டு
இல்லை இல்லை.
துணை மேயர்லாம் வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரியான போட்டோஸ்லாம் வந்திருக்கு.
சார் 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 நீ நீங்கள் சொல் நீங்கள் நீங்கள் சொல்றது பிரதர், ஒரு ஒரு நபரை பார்க்க பத்து நபர்கள் வரும்போது கூட இல்லை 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 நீங்கள் சொல்றது நீங்கள் சொல்றது இல்லை இல்லை பிரதர், நீங்கள் சொல்றது புரியுது.
மினிஸ்டர் எப்படி சார் போவாங்க? பத்து நபர் மேயர்
ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது எந்த சூழலில் அது எடுக்கப்பட்டது வந்திருக்கிறது என்பதால் நாங்கள் விசாரிக்கிறோம் வேண்டுமானால். ஆனால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் என்பது ஏற்புடையதல்ல. இது பல்கலைக்கழக விவகாரத்தில் பேசுவது பல் இல்லை இல்லை பல்கலைக்கழக விவகாரமும் பேசும். இது அரசியல் சார்ந்த கருத்துக்களாக இருந்தால் அது பரவசமாகிவிடும். வேண்டாம், தேவையில்லை.
தூய்மை பணி உள்ளிட்ட பணிகளை அவுட் சோர்ஸ் கொடுத்ததான் இந்த அந்த செக்யூரிட்டி லேப்ஸ்க்கு காரணம் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அவுட் சோர்ஸ் என்பது ஆங்காங்கு அத்தியாவசிய பணிகளை மேற்கொள்வதற்கு அது இங்கு இருக்கக்கூடிய அகாடமி அவங்களுக்குரிய சிண்டிகேட் செனட் முடிவெடுத்து செய்யக்கூடியது. அவர்களுக்கு உரிய அடையாள அட்டை வழங்கப்பட்டு அவர்கள்லாம் கண்காணிப்பு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தான். எந்த பணி
அவுட்சோர்சிங் பண்ண மாட்டோம்னு திமுக.
மேனிஃபெஸ்டோல இருந்துச்சு சார்.
சார், நீங்கள் விசாரணையின் பொருட்டு வாங்க சார், அது அடுத்த கட்டம் சார். அவுட் சோர்சிங் பண்ண மாட்டோம் என்பது நிரந்தர பணிகள் நியமிக்கும் வரை இருக்கிற பணியை நிவர்த்தி செய்ய குறுகிய கால ஒப்பந்தம் வழங்கப்படுவது என்பது எல்லா துறையிலும் எல்லா நிகழ்விலும் நடக்கக்கூடிய நிகழ்வு.
சார் இப்போ சார் மற்ற பல்கலைக்கழகத்தினுடைய சார் மற்ற பல்கலைக்கழகத்தினுடைய நிலை என்ன?
எனவே அந்த வகையில் அதை பார்த்துக் கொள்ளலாம்.
அங்க சிசிடிவி அதே மாதிரி லைட்டிங்.
அண்ணா பல்கலைக்கழகத்தை முன்னுதாரணமாக வைத்துக் கொண்ட எல்லா பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் பொறியியல் கல்லூரிகளிலும் தக்க நடவடிக்கை மேற்கொள்வதற்கு உரிய முயற்சியை நாங்கள் முழுமையாக எடுத்திருக்கிறோம். ஜனவரி இறுதிக்குள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட்டது என்ற செய்தியும் பத்திரிகை மத்தியில் நான் சொல்லுவேன். மற்ற பணிகளும் இருக்கிற தொடர்கிறேன். ஆய்வுக்குரிய பணி தான் இந்த மாணவி சம்பந்தப்பட்ட பணிக்கால மீண்டும் உட்கார்ந்து பேசுவதற்கான வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.